ஜனவரி எட்டு நற்செய்தி வாசகம். என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஏழு முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் யோவான் அறிவித்ததாவது, என்னை விட வலிமை மிக்க ஒருவர் எனக்கு பின் வருகிறார். குனிந்து அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை. நான் உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தேன், அவரோ உங்களுக்கு தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார் என பறைசாற்றினார். அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்து யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அவர் ஆற்றிலிருந்து கரையேறிய உடனே வானம் பிளவுபடுவதையும் தூய ஆவி புறாவைப் போல் தம்மீது இறங்கி வருவதையும் கண்டார். அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். மறைவுரை சிந்தனை. ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா. ஒரு சமயம் வெவ்வேறு கிறிஸ்தவ சபையை சார்ந்த, அதாவது மெதோடிஸ்ட், பிரஸ்பிடேரியன், பாப்டிஸ்ட் மூன்று போதகர்கள் சந்தித்து கொண்டார்கள். அவர்கள் தாங்கள் இருந்த சபையை குறித்தும் அதில் அனுதினமும் அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்களை குறித்தும் நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது அவர்களுடைய பேச்சு ஆலயத்திற்குள் நுழைந்து சேட்டைகள் செய்யும் வௌவால்களை எப்படி விரட்டுவது என்பதற்கு தாவியது. அப்போது மெதோடிஸ்ட் சபையை சார்ந்த போதகர், நாங்கள் எங்களுடைய ஆலயத்திற்குள் நுழையும் வௌவால்களை துப்பாக்கியை கொண்டு விரட்டி அடிப்போம் என்றார். தொடர்ந்து பேசிய பிரஸ்பிடேரியன் சபையை சார்ந்த போதகர், நாங்கள் எங்களுடைய ஆலயத்திற்குள் நுழைந்து சேட்டைகள் செய்யும் வௌவால்களை துப்பாக்கியை கொண்டெல்லாம் விரட்டி அடிக்க மாட்டோம். மாறாக ஒரு பெரிய போர்வையை ஆலயத்தினுள்ளே விரித்து அதில் அவற்றை சிக்க வைத்து பின்னர் அந்த போர்வையை தூக்கி கொண்டு போய் காட்டுப்பகுதிக்குள் கொண்டு போய் போட்டுவிட்டு வந்து விடுவோம் என்றார். அதுவரை அமைதியாக இருந்த பாப்டிஸ்ட் சபையை சார்ந்த போதகர், நாங்கள் எங்களுடைய ஆலயத்திற்குள் நுழைந்து சேட்டைகள் செய்யும் வௌவால்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து விடுவோம், அவ்வளவுதான். அதன் பிறகு வௌவால்கள் அந்த பக்கம் தலை வைத்து கூட படுப்பதில்லை என்றார். இதை கேட்டு மற்ற இருவரும் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்து கொண்டிருந்தார்கள். மேலே சொல்லப்பட்ட நிகழ்வு வேடிக்கையாக இருந்தாலும் திருமுழுக்கு பெறுவதோடு சரி, அதுக்கு அப்புறம் ஆலயத்தின் பக்கம் தலை வைத்து கூட படுக்காத ஒரு சில கிறிஸ்தவர்களை பகடி செய்வதாக இருக்கின்றது. இன்று நாம் ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். இவ்விழா நாம் பெற்ற திருமுழுக்கை நினைவுபடுத்துகின்ற அதே வேளையில் திருமுழுக்கு பெற்ற நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து கூறுவதாக இருக்கின்றது. நாம் அதனை குறித்து இப்பொழுது சிந்தித்து பார்ப்போம். திருமுழுக்கு என்பது யூத சமயத்தில் சேரக்கூடிய புறவினத்து மக்களுக்கு ஒரு புதுமுக சடங்காக நிறைவேற்றப்பட்டது. பின்னாளில் திருமுழுக்கு யோவான் யோர்தான் ஆற்றங்கரையில் கரையில் திருமுழுக்கு கொடுத்தபோது புறவினத்து மக்கள் மட்டுமல்லாது யூதர்களும் திருமுழுக்கு பெற்றார்கள். இங்கே யோவான் கொடுத்த திருமுழுக்கு ஒரு புகுமுக சடங்கை போன்று அல்லாமல் பாவம் போக்கும் சடங்காக நிறைவேற்றப்பட்டது. அதனால் அனைத்து நிலையில் இருந்தவர்களும் தங்களுடைய குற்றங்களை உணர்ந்து அவரிடம் திருமுழுக்கு பெற்றார்கள். யோவான் கொடுத்த திருமுழுக்கு பாவம் போக்கும் சடங்காக இருந்தது என்றால் பாவக்கறை இல்லாத ஆண்டவர் இயேசு எதற்கு திருமுழுக்கு பெற வேண்டும் என்றொரு கேள்வி எழுகின்றது. இங்கே நாம் இன்னொரு உண்மையையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது என்னவெனில், யோ இயேசு யோவானிடமிருந்து பெற்ற திருமுழுக்கை பாவம் போக்கும் சடங்காக பார்க்காமல் அவர் மக்களோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்க வேண்டும். அப்போதுதான் நாம் இயேசு யோவானிடமிருந்து பெற்ற திருமுழுக்கின் அர்த்தத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இயேசு யோவானிடமிருந்து பெற்ற திருமுழுக்கு அவர் மக்களோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கக்கூடிய அதே வேளையில் இயேசு பெற்ற திருமுழுக்கை அடைய அவருடைய பணிவாழ்வின் தொடக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகு இறையாட்சி பணியை செய்ய தொடங்கினார்.
ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணப்படுத்துகின்றார். சென்ற இடங்களிலெல்லாம் நன்மை செய்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக கல்வாரி மலையில் தன்னுடைய உயிரை பலியாக தந்து தந்தை கடவுளின் திருவுளமான உலகை மீட்கின்றார். இப்படிப்பட்ட பணிகளை செய்ய போவதாலும் பின்னாளில் அவற்றை செய்து முடித்ததாலும் தந்தை கடவுள் அவரை பார்த்து, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்றார். இயேசு தந்தை கடவுளின் திருவுளத்தை ஏற்று நிறைவேற்றியதாலேயே அவர் இயேசுவின் பொருட்டு பூரிப்படைகின்றார். இயேசுவை போன்று இறைவன் நம்மை குறித்தும் பூரிப்படைய வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இரண்டாம் வாசகத்தில் யோவான் சொல்வது போன்று ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்வது, அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பது, வாழ்வதுதான். என்றைக்கு நாம் ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்து அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கின்றோமோ அன்றைக்கு நாம் அவருடைய அன்பு மக்களாக மாறுவோம் என்பது உறுதி. ஆகவே ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த வேளையில் நாம் இயேசுவை போன்று தந்தை கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்வோம். அதன் வழியாக அவருடைய அன்பு மக்களாவோம். அவருடைய அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமீன்.